கிரகலட்சுமின்னு நம்ம சொல்கிறது பெண்களை தான். வீட்டில் இருக்கிற பெண்கள் நல்லபடியாக இருந்தாங்க அந்த வீடு அழகாக இருக்கும். பெண்கள் வந்து என்றைக்குமே சமைக்கிற பொண்ணாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிற பொண்ணாக இருந்தாலும் சரி, படிக்கிற பொண்ணாக இருந்தாலும் சரி, யாராகவே இருந்தாலும் ஒரு பெண் அப்படிங்கிற சமயத்தில் அவளுக்கு ஒரு சுதந்திரம், நல்ல சுதந்திரம் வேண்டியிருக்கு. என்னுடைய காலத்துலலாம் 5 மணிக்கு மேலே வீட்டுக்கு வெளியில் விளையாடக்கூட போகக்கூடாது. அவ்வளோவுக்கு என்னெல்லாம் கட்டுப்பாடோடு வளர்த்தாங்க. என்னோடய பொண்ணெல்லாம் நான் வந்து ஒரு 8 மணி 9 மணி வரைக்கும் டியூஷன் வரைக்கும் போயிட்டு வர வரைக்கும் நான் அலோவ் பண்ணினேன். இப்போ இருக்கிற ப்ரெசன்ட் டேஸில் வந்து 12 1 மணி வரைக்கும் கூட வெளியில் பெண்கள் வேலை பார்த்துட்டு வர வேண்டியிருக்கு. இப்போது அதனால் அந்த பெண்களை வந்து அவங்க வந்து பெண் சுதந்திரம் வந்து பெண்ணை வந்து சீரழிச்சிடுத்துங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. ஆனால் உண்மையிலேயே பெண்ணுடைய நிலைமையை யாராவது புரிஞ்சுட்டு சொல்ல மாட்டாங்களா?
ஏன் ஆண்களும் 12 மணிக்கு தான் வராங்க ஒர்க் முடிச்சுட்டா.
யாரும் வந்து உண்மையில ஆண்கள் 12 மணிக்கு வந்தால் பரவாயில்லையா?
இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து பெண் வந்து ஆணை விட தாழ்ந்தவளும் அல்ல, உயர்ந்தவளும் அல்ல, சமமானவளும் அல்ல. பெண்கிறது வேறானவள். She is totally different species இல்லையா?
இல்லை, அந்த மாதிரி நினைக்கலையே.
இல்லையா?
பெண் வந்து
ஒரே ஸ்பீசிஸ் தான்.
ஒரே ஸ்பீஷீஸ் தான்.
பெண்ணை
aanmeegam எங்கே இருக்குதோ அங்கே ஆண் பெண்ணு கிடையாது.
கிடையாது,
நான் ஆணு நான் பெண்ணை நினச்சி ஆன்மீகத்து வழியில் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
இல்லைங்க,
பெண்ணுக்கு ஆன்மீகத்தில் போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆணு கூட கிடையாது. ஆனால் ஆணு பெண்ணுன்ற தன்மை தாண்டி இருந்தால் தான் aanmeegam. உடல் நிலையில் இருக்கிறது aanmeegamனு சொல்ல முடியாதே. இந்த பெண் தன்மை ஆண் தன்மைன்னு இருக்குது.
மனசு.
உடலில் இருக்கிற ஒரு சின்ன மாற்றம் இவ்வளோ பெருசாக பண்ணி வச்சுருக்கோம் நம்ம மனத்தில். அவர் வேறு ஸ்பீசிஸேன்னு சொல்கிறாங்க இப்போ.
இல்லை, நீங்கள் சொல்கிறது கரெக்டு. இப்போ ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் ஆண்பால் பெண்பால் கிடையாது. கடவுள் இதற்கெல்லாம் அப்பால், ரெண்டு பாலும் இல்லை இல்லையா?
எந்த மனிதனு ஒரு குழந்தை இருந்தாலும் வளர்ந்தவங்களா இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர் என்னத்துக்கு ஹிம்சப்படுத்தணும் அன்றது மனிதனுக்கு புரியணும் தான். பிரதி ஒரு தனி மனிதனு அவனுடைய விருப்பத்துக்கு எப்படி தேவையோ அப்படி அவனுக்கு என்ன நன்மையாக இருக்குதோ அப்படி வாழணும் தானே. இது ஆண் பற்றியோ பெண்ணை பற்றியோ இல்லை விதுவை பற்றியோ அப்படி இல்லை. சின்ன குழந்தையே அவருக்கு எப்படி வேணுமோ அப்படி இருக்க விட மாட்டீங்களா நீங்கள்?
ஆமாம்.
சின்னதுலேருந்து சின்ன குழந்தைலேருந்து இதை ஆரம்பிக்குதானே. நீங்கள் எது நல்லதுன்னு நினைக்கிறீங்களோ அது இன்னொருத்தர் மேலே திணுக்கணுன்ற நோக்கம் முதல்லேருந்து இருக்குது. இது எல்லா நிலையிலையும் நடக்குது, ஒரு நிலைன்னு இல்லை. அடிப்படையாக அந்த நிலை நம் மனத்தில் மாறணும். என்னென்னா நீங்கள் நினச்ச மாதிரி இன்னொருத்தர் நடக்க தேவையில்லைன்றது நாம் புரிஞ்சுக்கணும். இப்போது நீங்கள் எது நல்லதுன்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாரும் பண்ணணுன்ற ஒரு நோக்கம் நமக்கு வந்துடுச்சு. ஆண் காரண அறிவில் ரொம்ப அதிகம், பெண்ணுக்கு அவளுடைய வாழ்க்கை பற்றி ரொம்ப கவனம். எப்பவுமே வாழ்க்கை உணர்வு, வாழ்க்கை எப்படி நடக்குதுன்ற ஒரு அதை பற்றி கவனம். இப்போ அவர் பாருங்க, அவருக்கு ஏதோ வாஸ்து புரிஞ்சுக்கணும்னு ஆசை, அவருக்கு கிரகங்கள் சரியாக இருக்குதா இல்லையான்னு புரிஞ்சுக்கணும்னு ஆசை, அவருக்கு என்ன எது குணக்காலம் இது ராகு காலம் எதுன்னு புரிஞ்சுக்கணும்னு ஆசை. அவர் பாட்டு அவர் கேட்டாங்க. ஆனால் உங்கள் மனத்தில் பெண்ணுக்களுக்கு என்ன கஷ்டம்ன்றதே உங்களுக்குள்ள உங்கள் இதயத்தில் நடக்குது. அவர் என்ன கேட்டாலும் சரி நீங்கள் இதான் கேட்டுக்கிறீங்க. டெய்லி வீட்டில் இப்படி தான் நடக்குது. அவர் ஏதோ பாயிண்ட் மேலே பாயிண்ட் போடுறாங்க, இவர் இவர் சொல்லியே இருப்பாங்க. அதனால அவர் வேகமாக போயிடுவாங்க.
சூப்பர்.